பயங்கரமா காத்தடிக்குது. சார், என்ன சார், நீங்க எதுக்கு இங்கிட்டு இங்கிட்டு திரும்புறீங்க?
நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையை நீ முதல்ல எடுயா. எடுத்துட்டு அப்புறம் கதை வேற எந்த கதை வேணாலும் எடுத்துக்கயா.
கதையை கேளுங்க சார். அவ்வளவுதான், கதை முடிஞ்சுச்சு, முடிச்சிடறேன்.
சொல்றது கேக்குதா கேட்கலையா? பேய்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? பேய் போட்டுச்சுன்னு வச்சுக்க, பொளந்து ஒரு பொளந்தாமா.
அப்படியே அந்த பிள்ளை போனதுக்கு அப்புறம் அங்கிட்டு இருந்து அப்படியே சரியான கட்டையான உடம்பு, கட்டையான பெல்ட்டு, சரியான மூஞ்சி, முரட்டு மீசை, டாய் டாய்ன்னு அங்கிருந்து கத்திட்டு வராரு. கத்திட்டு வந்தா அந்த அஞ்சு பேரும், அடா நம்மள எதுக்குடா கத்துறாங்க, யாரு கத்துறா, யாரு கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு, யார் கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பக்கத்துல வந்து நின்றுக்கிட்டாரு அவர். டேய் எந்திரிங்கடா, எந்திரா, ஆறா எந்திருங்கடா அப்படின்னு சொல்லி டக்குன்னு இவங்க அஞ்சு பேரும் எந்திரிச்சு பாக்குறாங்க. ஏன்னா அது கருத்த உருவமா இருக்கு, ஆள் பார்க்க மிரட்டலா இருக்காரு, என்னடா செய்ய போறாரு நம்மள? ஏய் என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னு இந்த பூசாரி கேட்கிறாரு. இந்த அஞ்சு பேருமே பூசாரிங்க, அஞ்சு பேருமே பூசாரி. ஒரு ஆள் சாமியாடி, ஒரு ஆள் பாண்டி சாமியாடி, ஒரு ஆள் முனியாண்டி சாமியாடி, ஒரு ஆள் கருப்பு சாமியாடி, ஒரு ஆள் கோடாங்கி, ஒரு ஆள் பெட்டி தூக்குறது, பூரா அஞ்சு பேருமே பூசாரி வகையறா சேர்ந்தவங்க, சாமியாடி வகையறா சேர்ந்தவங்க. என்ன பண்ணிடுறாங்க அப்படியே, ஏய் என்னப்பா நீ அப்படின்னு சொல்லி முனியாண்டிட்டே தெரியாம அப்படி ஏத்து கேட்கறாங்க. எதுக்கு அந்த ஐர மீனை பூரா அள்ளிட்டு வந்தீங்க? ஏண்டா எனக்கு வச்சிருந்த ஐர மீன்றா, நீங்க பாட்டுக்கு அள்ளிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்லைங்கய்யா, அது வந்து ஆத்துல போச்சு, அதனால அள்ளிட்டு வந்தேங்கய்யா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிடுறாங்க. நாளைக்கு இனிமேல் அந்த ஐர மீன் அள்ளக்கூடாது, உங்க அவ்வளவுதான், உங்க ஊர் இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுடா, நீங்க போயிருங்கடா, அந்த காட்டுல இருக்கக்கூடாதுடா, போயிருங்கடா, போறீங்களா என்னடா சொல்றீங்க, போங்கடா, அந்த காட்டுல இருக்கக்கூடாதுடா, போடுறா, அந்த ஊர்ல இருக்கக்கூடாது, ஊருங்கடா, அஞ்சு பேரும் தப்பிச்சு போங்கடா அப்படின்னு சொல்லி அதை மிரட்டுறாரு. இவங்க என்ன பண்றாங்க அஞ்சு பேரும், நம்ம பார்க்காத பேயா பிசாசா சாமியா, நான் ஒரு பூதமா அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருந்துக்கிறாங்க அஞ்சு பேரும். ஒரு அப்படியே மிரட்டிட்டு சர்ன்னு டக்குன்னு மறைஞ்சிடாரு. ஏடா டக்குன்னு மறைஞ்சிட்டாரு, அப்புறம் நம்ம பார்க்காத பேயாயா படியா அப்படின்னு சொல்லி படுத்துறாங்க. படுத்த சோறக்க அப்படியே காலைல விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வாட்ச்மேன் கேட்குறேன், ஏப்பா என்னப்பா எது நடந்துச்சாப்பா நைட்டு, எது நடந்துச்சாப்பா அப்படின்னு மறுநாளும் கேட்குறேன். யாரு? அந்த வாட்ச்மேனு. அந்த வாட்ச்மேன் கேட்க உடனே, ஏப்பா ஏ நீ என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்குற, உனக்கு தெரியாம எதுவுமே இருக்காது, ஒழுங்கா சொல்லு, இந்த காட்டுல என்ன இருக்கு சொல்றேன் இல்லையா அப்படின்னு சொல்லி இவங்க 5 பேர் மிரட்ட, அப்பதான் இந்த வாட்ச்மேன் சொல்றாரு, எப்பா நைட்டு ஒரு புள்ள வந்து ஒரு வயசு புள்ள மண்ணுக்குள்ள இருந்து சல்லுன்னு வந்து ஒரு நிமிஷம் நின்றுச்சாப்பா. ஆமா. ஏய் இந்த பிள்ளை வேற யாரும் கிடையாதுயா, உங்க ஆடு மேய்க்கிறவ இல்லையா, ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த ஆடை பத்திட்டு வர்றதுக்கு அந்த காட்டுக்குள்ள போச்சு. காட்டுக்குள்ள போன சோறுக்கு அந்த பிள்ளை வயசுக்கு வந்துருச்சு. வயசுக்கு வந்த சோறுக்கு தீட்டாகி போச்சு, சுத்தம் இல்லாம இருக்கான்னு சொல்லி இந்த செகுட்டு முனியை உள்ள இருக்கிறது செகுட்டு முனிப்பா, செகுட்டு முனி அடிச்சதுல அந்த பிள்ளை கண்ணி அழியாம செத்து போயிட்டோலப்பா, ஆகையினால அந்த பிள்ளை சாமியா இருக்கவளப்பா அப்படின்னு சொல்லி அந்த சொல்லிடுறாரு ஒரு வாட்ச்மேனு. ஏ என்னப்பா சொல்ற? ஆமையா உள்ள இருக்க செகுட்டு முனியா, தயவு செய்து இந்த காட்டுல இருக்காதீங்க, போயிருங்கயா அப்படின்னு சொல்லி அப்படியே சொல்லிட்டு இவர் போயிடுறார் வாட்ச்மேன். இவங்க என்ன பண்ணிடுறாங்க, என்னடா செகுட்டு முனியாவது குட்டு முனியாவது பாப்போம்டா அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டுல போய் அவங்க வச்சிருக்க அருவா, இந்த சாட்டை, இந்த சாமியார் பெட்டி, எல்லா தெய்வ சம்பந்தப்பட்டமான பொருட்களை பூரா கொண்டு வந்து அங்க வச்சு இந்த காட்டுக்குள்ள வச்சு கோடாங்கி எடுத்து டம்மு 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 டம்முன்னு அடிச்சு அப்படியே அந்த முனியை வந்து விரட்டிடுறாங்க. முனிக்கு உண்டான படையலை படைச்சு, அரக்கு கிரக்கு எல்லாத்தையும் படைச்சு அப்படியே சாமியை கும்பிட்டு இந்த முனிக்கு உண்டான வர்ணிப்பை வர்ணிச்சு அப்படியே கோடாங்கி அடிச்சு அந்த முனியை வந்து விரட்டிடுறாங்க. விரட்டினதுக்கு அப்புறம் அந்த காட்டை அழிச்சிடுறாங்க, வெட்டி பூராத்தையுமே அழிச்சு இடமா கொடுத்துட்றாங்க. இந்த இடக்காரு அந்த இடத்த விற்று ஃப்ளாட் ஆக்கிட்டாரு. இவங்க 5 பேரும் வீட்டுக்கு போய் சம்பளம் காசு பணத்தை வாங்கிட்டு போய் வீட்டுக்கு போறாங்க. குறிப்பிட்ட நாள்ல இந்த 5 பேரும் ஒவ்வொரு ஆளா காலி ஆயிடுறாங்க. அதோட அந்த காட்டை காட்டி அப்படியே முடிச்சிடும். இதுதான் சார் கதை. சார் என்ன சார் இங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் தெரியல சார். எதுக்கு சார் எந்திரிக்கிறீங்க?
சரி, பேயின்னு தெரிஞ்சா தெரிஞ்சு போகுது, நீங்க எதுக்கு சுத்திக்கிட்டே தெரியுங்க? பர்றா சார், இருந்துட்டு போகுது சார், பேய் தான் இருந்துட்டு போகுது. உட்காருங்க சார், ஓடுனா தான் சார் வரட்டேன்.
ஏய் அருண, பேய் கதை சொல்றேன்னு பேயை விரட்ட அளவுக்கு செஞ்சுட்டேயா. எப்படியா இந்த பேயை எடுக்கிறது? இந்த கதைய பேயை எப்படியா எடுக்கிறது? ஒரு நல்ல மந்திரவாதியை பார்த்தா தான் இந்த கதையை எடுக்க முடியும். எப்படியா எடுக்க முடியும்? மந்திரவாதியை கூட்டு வந்தாயே எடுக்க முடியும்.
சார் எங்க சார் போறீங்க? சார் ஓடாதீங்க சார், போகாதீங்க சார்.